Hi friends, welcome to Vasu tailors. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸ்க்கு வந்து உள்வெட்டு வெட்டணுமா, யாருக்கு வெட்டணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த வீடியோ. இதில் வந்து உள்வெட்டை எப்படி வெட்டணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க், அதாவது தையலுக்கு போட்டிருக்கிற மார்க்கில் இருந்து ஒரு 1.5 இன்ச் பக்கம் தள்ளி வச்சுட்டு நான் ஸ்கேலை வச்சுட்டு போட்டிருக்கேன்ல ஒரு கோடு, இந்த மாதிரி கோடு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அளவு தெரிஞ்சிடும். அதை பார்த்தோன்னே மேலேருந்து ஒரு 1/2 இன்ச் மட்டும் விட்டுட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா உள்வெட்டு கரெக்டாக வந்துடும். உள்வெட்டு எப்போ வெட்டணும் அப்படின்னா, அதாவது ப்ளவுஸ் தைக்கும் போதே வந்து கட் பண்ணும் போதே சிலர் வெட்டி வச்சுக்குவாங்க, சிலர் வந்து தைக்கிறம்போது தான் வெட்டுவாங்க. எதனால அப்படின்னா ஃப்ரண்ட் சைடு வந்து கரெக்டாக உள்வெட்டு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக, அது மாறிட்டுனா தப்பாயிரும், அதை விட தைக்கும்போது வந்து வெட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக தான். இன்னொன்று அது வந்து ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து 1 இன்ச் வச்சுட்டு அப்படியே அந்த 1 இன்ச் கிளாத்தை வந்து லைட்டாக நகட்டிட்டு வச்சிங்க அப்படின்னா பின்னாடி இருக்கிற துணியில் ஒரு மார்க் வரும், அதாவது ஒரு சின்ன அளவு வரும் மாறுதலாக. அந்த அளவை வந்து நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு உள்வெட்டு வந்து கரெக்டாக இருக்கும். உள்வெட்டு வந்து யாருக்கு வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்ல ஒரு 34 36 ப்ளவுஸ் சைஸுக்கு மேலே போகும்போது வந்து நீங்கள் உள்வெட்டு வெட்டினாலே போதுமானது. இதே இது 28 30 32 அவங்களுக்குலாம் வந்து வெட்டணும் அப்படின்றது வந்து அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த சின்னதான மார்க்கிங், இந்த அளவு தான் வந்து உள்வெட்டு வெட்ட வேண்டிய அளவு. நான் கொஞ்சம் டார்க்கன் பண்ணி காட்டுறேன். இதுதான் உள்வெட்டு வெட்ட வேண்டிய அளவு. இப்படி வெட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இத்தினூண்டு துணி தானே இருந்தால் என்ன செய்யுது போகுது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த சுருக்கம் வந்து ஒரு மாதிரி நமக்கு வந்து தெரியும் ஃப்ரண்ட்டில். அதுக்காக தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். இப்போ வந்து நான் ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணும்போது எப்போவுமே வந்து ஜாயின் பண்ணும்போது தான் நான் வந்து உள்வெட்டு வெட்டுவேன். சென்டர்லேருந்து நம்ம கை ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது மட்டும்தான் நான் உள்வெட்டு வந்து வெட்டுவேன் எப்போவுமே. இப்போ உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து காட்டியிருக்கேன், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எப்படி உள்வெட்டு வெட்டுறேன் அப்படின்றது. அதே மாதிரி நான் மார்க் பண்ணியும் வைக்க மாட்டேன். எனக்கு அளவு வந்து தெரியும் கரெக்டாக, இந்த அளவில் வெட்டினா தான் உள்வெட்டு கரெக்டாக வரும் அப்படின்றது. நான் அதை மாதிரி கரெக்டாக மைண்டில் வச்சுட்டு தான் நான் வந்து அதை வெட்டுவேன். நான் முன்னுக்கூட்டியே வந்து ஏதாவது தப்பாகவோ அதாவது வெட்டிட்டேன் அப்படின்னா வந்து ப்ளவுஸ் வந்து தப்பாயிரும். ஸோ முன்பாகம் வரும்போது நான் வந்து அதை கட் பண்ணிக்குவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதை வந்து முன்பாக துணியில் வரும்போது கட் பண்ணிக்கிடுவேன். நான் கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது மேக்ஸிமம் வந்து நான் வந்து மறந்து மாற்றி தைக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன். இதை வந்து நீங்களுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். பிகினர்ஸ் வந்து குழம்பாமல் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். உள்வெட்டு அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
அந்த உள்வெட்டுன்றது வந்து அந்த சின்ன ஒரு ஹாஃப் இன்ச் துணி வந்து நமக்கு சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி தான். இப்போது குண்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா கொஞ்சம் கை வந்து லூஸ் விழுகும், ஆட்டோமேட்டிக்காக கை ஏறும்போது லூஸ் விழுகும். அந்த லூஸ் விழுகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த இடம் வந்து நம்ம வந்து வெட்டுறோம் குழிவு. அது வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வெட்டணுமான்னு கேட்டால் வெட்டலாம். ஆனால் கம்பல்சரியாக யாருக்கெல்லாம் வெட்டணும்னு கேட்டிங்கன்னா 34 டு அதுக்கு மேலே இருக்கிற எல்லா சைஸுமே வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த சுருக்கு இல்லாமல் ப்ளவுஸ் வந்து நீட்டாக இருக்கும். ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தெரியாது, ப்ளவுஸ் வந்து சுருக்கு வந்து ரொம்ப தெரியாது, நீட்டாக இருக்கும். குண்டாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு தான் நம்ம வந்து இந்த உள்வெட்டை கண்டிப்பாக வெட்டணும். இது வந்து எப்போவுமே வந்து நான் இந்த இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து உள்வெட்டு வந்து மாற்றி வர மாதிரி இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து மாற்றி காட்டினேன். நம்ம போடுறது வந்து மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னா, அதை மாற்றி போட்டால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் தைக்கும்போது கரெக்டாக தைச்சிடணும். ஒருவேளை மாற்றி தைச்சிட்டோன்னா உள்வெட்டு பின்னாடி போயிடும், கை வந்து இழுத்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் முன்னாடியே சொல்கிறது, இது வந்து முன்னாடி வச்சுக்கிட்டு தையுங்க, எப்போவுமே மாற்றி தைச்சிடாதீங்க அப்படின்றதுக்கு தான். கரெக்டாக வந்து இது இந்த மாதிரி டெக்னிக் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான இதுதான். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கும் ஒரு சின்ன மோட்டிவேஷன், அவ்வளோதான். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இப்போ புதுசாக தைக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தேவைப்படுது அப்படின்னா இது அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக வந்து அடுத்து என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த உள்வெட்டு வெட்டாமல் தைச்சா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து உள்வெட்டை வெட்டாமல் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த முன்னாடி சுருக்கம் இருக்குல்லையே, நம்ம வந்து அதை பிடிச்சு தைக்கிற மாதிரி இருக்கும். ஒருவேளை நம்ம அப்படி பிடிச்சு தைக்கும்போது நம்ம பாடி கிளாத்தையும் கை துணியையும் சேர்த்து தான் தைப்போம். அப்போ வந்து ரொம்பவே துணி இழுத்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து முன்னாடியே உள்வெட்டு வெட்டுறோம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது வீடியோஸில் வந்து கேட்கணும், உங்களுக்கு வீடியோவாக வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். எந்த வீடியோவாக இருந்தாலும் என்னது உங்களுக்கு தெரியணுன்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸாவது அதை மேக் பண்ணி உங்களுக்கு நான் போடுறேன். அப்புறம் வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றத ஒரு லைக் மூலியமாக வந்து தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதுக்கப்புறம் வேறு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் உங்கள் எல்லார் கமெண்ட்ஸையும் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்றதை கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஓகேவா அப்படின்றதையுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த சுருக்கு வந்து தெரியாமல் இருக்கும், அதுக்காக தான் கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க friends. Okay friends, bye friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.